Glory be to God. எவரும் அறியாமல், யாருக்கும் தெரியாமல், யாரிடமும் சொல்லாமல் நாம் வேதனையோடு துக்கத்தோடு கர்த்தரிடத்தில் சொல்லுகிற ஒரு வார்த்தைகளையும் கர்த்தர் கேட்டு நிச்சயமாக நமக்கு பதில் தருவார். என்னை கேட்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே சற்று நேர தியானத்திற்காக ஒரு வேத பகுதியை வாசிப்போம். சாமுவேலின் முதலாம் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினால் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லுகிறாள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றுகிற ஒரு தேவன் நமக்குண்டு. அன்னாளுடைய முந்தின அனுபவம் எப்படிப்பட்டதாக இருந்தது? அது 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே அவள் சொல்லுகிறார், நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ, கர்த்தருடைய சன்னதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன், மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வேதனைகளை இந்த உலகத்தில் எந்த மனுஷருக்கும் ஆமென் புரிய முடியாது. 10ஆம் வசனத்திலே அவள் ஆமென் மனக்கசப்பினாலே அவள் ஜெபிக்கிறாள், கஷ்டத்தை தேவனுக்கு தெரியப்படுத்துகிறாள். ஆனால் அது ஆமென் ஸ்தோத்திரம் ஏலி புரோகிதனுக்கு ஆசாரியனுக்கு அது அப்படி பெரிய காரியமாக தெரியவில்லை. அதனாலே அவர் சொல்லுகிறார், நீர் மது ஆமென் ஸ்தோத்திரம் கொடுத்திருக்கிறியா என்று கேட்கிறாராம். பிரியமானவர்களே, எவரையும் பார்க்காமல், எந்த வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்காமல், யாரும் நம்மை ஆறுதல் படுத்தினாலும் ஆறுதல் படுத்த முடியாத நேரத்திலே கர்த்தரிடத்திலே நம்முடைய இருதயத்தின் வேதனைகளை, எண்ணங்களை, பாரங்களை, கஷ்டங்களை எல்லாம் நாம் அவரிடத்திலே அவன் ஒரு தண்ணியை ஊற்றி விடுவது போல நம்முடைய ஆத்துமாவை பூர்ணமாக கர்த்தரிடத்திலே தேவ சமூகத்திலே நாம் ஊற்றி விடும்போது எவ்வளவு பாரங்கள், கிளேசங்கள், விசனங்கள், கஷ்டங்கள் நம்முடைய இருதயத்தில் இருந்தாலும் கர்த்தர் அதை மாற்றி தருவார். அடுத்தபடியாக ஏலி சொல்லுகிறார், சமாதானத்தோடு போ, நீ கர்த்தரிடத்தில் கேட்டதை அவர் உனக்கு தருவார். அப்படியே நடந்தது. 19, 20 வசனங்களில் கர்த்தர் அவளை நினைத்தருளினார். அன்னாள் கர்ப்பவதியாக ஒரு குமாரனை பெற்ற கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். ஆம் பிரியமானவர்களே, நாம் மற்ற மனுஷர்களிடத்தில் சில காரியங்களை கேட்கும்போது அவர்கள் மறந்து போகலாம். ஆனால் நம் கர்த்தரிடத்தில் கேட்கும்போது அவர் நம்மை மறக்கிற தெய்வம் அல்ல, அவர் நம்மை நினைத்தருளுவார். Praise the Lord.
கர்த்தர் சொன்னபடி அந்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றினார். ஆசீர்வாதமான ஒரு சாமுவேலை கர்த்தர் அவளுக்கு கொடுத்தார். அங்கே நாம் வாசிக்கிறோம், நான் அவளை கர்த்தரிடத்தில் கேட்டேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே திரும்ப ஒரு தீர்மானத்தை பண்ணுவோமாக. கர்த்தரிடத்தில் நம்முடைய காரியங்களை சொல்வோமாக, கேட்போமாக. நிச்சயமாகவே கர்த்தர் அற்புதமாக மற்றவர்களிடத்திலிருந்து விசேஷித்த ஆசீர்வாதத்தை தர உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். அன்னாள் ஜெபித்தது போல சாமுவேலும் எப்படிப்பட்டவனாக இருந்தார்? கஷ்டத்தின் மத்தியிலே கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவனாக இருந்தார். பிரியமானவர்களே, குடும்பமாக நம்ம ஒவ்வொருவரும் ஜெபிக்கிற காரியத்திலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார். அந்த அன்னாள் தான் சொல்லுகிறார், என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது. எவ்வளவு கிளேசங்கள், விசனங்கள், பாரங்கள் அவள் அனுபவித்தாலோ அதற்கு மேலாக கர்த்தர் அவளை சந்தோஷப்படுத்தினார். ஜெபிப்போம். இயேசப்பா ஸ்தோத்திரம். எங்கள் அளவில்லாமல் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்களுமே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, வேதனையோடு, கண்ணீரோடு, பாரத்தோடு, மிகுந்த கசப்போடு, விசனத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு காரியங்களை நீர் செவி கொடுத்து கேட்டு அப்பா பதில்களை தந்து மறவாமல் எங்களை நினைத்தருளி எங்களை சந்தோஷப்படுத்துகிற அன்பிற்காக நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஆமென். Good morning. Have a blessed day. May God bless you all.